அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை மாத theipiraipanchami வழிபாடு பற்றி தான். இந்த பதிவில் நம்ம பார்க்குறது ஒரு varahi அம்மன் ஆலயத்திலிருந்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுற ஒரு பதிவு தான் நீங்கள் பார்க்க போகிறது. ஸோ இந்த பதிவினை நீங்கள் பார்த்துக்கிட்டே நான் சொல்ல போகிற இந்த ஆன்மீக தகவலையும் கேட்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாத theipiraipanchami இந்த மாதம் வருகின்ற டிசம்பர் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகின்றது. திதி நேரம் எவ்வளோ நாள் இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமையும் பஞ்சமி திதியும் varahi வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். இவை இரண்டும் சேரும் பொழுது வழிபாடு கூடுதல் பலன் தரும். குறிப்பாக கார்த்திகை மாத தேய்பிறை பஞ்சமியில் செய்யப்படும் வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய எல்லா துன்பங்களையும் நீக்கி வாழ்வில் வளம் சேர்க்கும். அப்படிப்பட்ட பஞ்சமி திதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வர இருக்கின்றது. ஸோ திதி நேரம் திங்கட்கிழமை டிசம்பர் எட்டாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒன்றுக்கு ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு நாற்பத்தி ஒன்பது மணி வரை இந்த பஞ்சமி திதி இருக்கின்றது. அதனால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் மாலையில் ஆறு மணியிலிருந்து இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் நம்ம இந்த பஞ்சமி பூஜையை வந்து நம்ம வந்து வீட்டில் வழிபடலாம். கோவிலுக்கு சென்றும் நம்ம வழிபடலாம். இந்த கார்த்திகை மாத theipiraipanchami அன்னைக்கு நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னா, காணாமல் போயிடணும் நம்மளுடைய கஷ்டங்கள் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாத பஞ்சமி varahi அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. பொதுவாகவே varahi வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். பொதுவாக பில்லி, சூன்யம், ஏவல், கடன் பிரச்சனைகள், எதிரிகள் தொல்லை நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக varahi அன்னை அதிகமானவங்க வந்து வழிபடுவாங்க. வழக்கு வியாஜ்யங்கள் இருக்கிறவங்க எல்லோருமே varahi அன்னையை வழிபடுவாங்க. ஆனால் varahiயை தேய்பிறை பஞ்சமியில் நம்ம குறிப்பிட்ட முறையில் வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் துன்பங்களும் நீங்கிரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. கார்த்திகை theipiraipanchami அப்படிங்கிறது varahi வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். இந்த நாளில் நம்ம வழக்கமாக செய்கிற varahi வழிபாட்டுடன் மிக எளிமையான இந்த வழிபாட்டினையும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அளவுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். மற்ற மாதங்களில் வர்ற பஞ்சமியை விட கார்த்திகையில் வரும் பஞ்சமி மிகவும் விசேஷமானது கூட. கார்த்திகை மாசத்தில் வர்ற தேய்பிறை பஞ்சமியை varahi பஞ்சமி அப்படின்னும் சொல்றதுண்டு. இந்த பஞ்சமியில varahiயை வழிபடுறதால வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். இந்த ஆண்டு கார்த்திகை varahi பஞ்சமி டிசம்பர் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருகின்றது. அந்த அன்னைக்கு வழிபாடு எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது மாலையிலோ நம்ம இந்த வழிபாட்டை செய்யலாம். வழக்கம் போல் காலையில் குளிச்சுட்டு varahi அம்மனுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபத்தை நீங்கள் வந்து ஏற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் விரதம் இருக்கிறவங்க இருந்துக்கோங்க. விரதம் இல்லை நான் அப்படியே பூஜை பண்ணுறேன்னு நினைக்கிறவங்களும் இருந்துக்கலாம், விரதம் இல்லாமலும் இருக்கலாம். varahi படத்திற்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால செவ்வரளி மாலையோ அல்லது செம்பருத்தி மாலையோ இல்லை பூக்களாக தொடுத்து நீங்கள் வந்து அம்மனுக்கு வந்து மாலையாக போட்டுருங்க. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதால துளசி இலைகளாலும் வில்வ இலைகளாலும் மற்றும் அதாவது அர்ச்சனைக்கு நான் சொல்கிறது இதெல்லாம் வில்வ இலைகளாலும் செண்பக மலர்களாலும் நம்ம வந்து அர்ச்சனை செய்யலாம் அம்பாளுக்கு. வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு மாலை நேரத்திலோ அல்லது காலை நேரத்திலோ உங்களுடைய சௌகரியப்படி இந்த பூஜையை பண்ணுங்கள். ஒரு தாம்பாளத்தட்டு, பித்தளை தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அந்த அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால துவரம் பருப்பை வந்து நீங்கள் வந்து அந்த தாம்பாளத்தட்டில் பரப்பி வச்சுட்டு வெற்றிலைகளை வந்து நீங்கள் வந்து ஐந்து வெற்றிலைகளை வந்து காம்பு நீக்கிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு சு தூரமாக வந்துட்டு நீங்கள் வந்து சுற்றி அதை வந்து நடுவில் வச்சுட்டு ஐந்து முக தீபங்கள் நெய் தீபமாக இருக்கணும். அந்த அன்னைக்கு ஐந்து முக தீபம் நெய் தீபமாக இருக்கணும் அல்லது நல்லெண்ணெய் தீபமாக இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த வெற்றிலைகளை வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஐந்து அகல் தீபங்களை நீங்கள் ஏற்றி வச்சு நீங்கள் சிகப்பு கலர் திரி போட்டு நீங்கள் வந்து varahi அம்மனுக்கு விளக்கேற்றிருங்க. பொதுவாக theipiraipanchami அன்னைக்கு varahi அம்மனுக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. அது பொதுவாக வீட்டில் வந்து செய்யக்கூடாது. அப்படி செய்து பழக்கம் இருக்குது எங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் வந்து நீங்கள் வந்து இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றி வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள். பண்ண அதாவது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முறை இருக்குது. கோவிலில் போய் நீங்கள் வந்து இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றி வழிபடலாம். எந்த தீபமாக இருந்தாலும் நீங்கள் கோவிலில் ஏற்றுங்க. அகல் தீபத்தில் நம்ம ஏற்றக்கூடிய விளக்குகள் மட்டும் நம்ம வீட்டில் ஏற்றி நம்ம வழிபடலாம். கோவிலில் வந்து இந்த கார்த்திகை மாத தேய்பிறை பஞ்சமியில் தேங்காய் தீபம் ஏற்றுறவங்க கூட நெய் விட்டு தேங்காயில் வந்து நெய் விட்டு ஏற்றுங்க. அதே மாதிரி கார்த்திகை மாத பஞ்சமி வந்து ஐந்து அகல் விளக்குகளையும் ஏற்றி வைக்கணும். varahiக்கு நெய்வேத்தியமாக அந்த அன்னைக்கு நம்ம வீட்டில் பண்ணுறவங்களா இருந்தால், அதாவது கருப்பு உளுந்து பண்ண உளுந்து சேர்த்த வடை செஞ்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். எள்ளுருண்டை நெய்வேத்தியம் வைக்கலாம். நட்ஸு, டைமண்ட் கற்கண்டு இது மாதிரி ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு மனசார வந்து varahi அன்னையை வேண்டிக்கோங்க. ஓம் ஸ்ரீ varahi நமக அப்படிங்கிற மந்திரத்தை பதினெட்டு தடவை நீங்கள் வந்து சொல்லி பூஜை பண்ணுங்க. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதால மாலை நேரத்தில் நீங்கள் எப்பவும் போல் மாலை நேரத்தில் வீட்டு வாசப்படியில் நீங்கள் விளக்கேற்றுறவங்களா இருந்தால் இரண்டு விளக்குகள் நீங்கள் வந்து வாசப்படியில் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூஜை அறையில் வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றுங்க. அதே மாதிரி இந்த பஞ்சமியில் பூஜை பண்ணும்போது நீங்கள் ஹாலில் ஒரு விளக்கும், வாசப்படியில் இரண்டு விளக்கும், கிச்சன் இருக்குது பார்த்தீங்களா நம்ம அடுப்பங்கரை, அங்கே வந்து ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றிருங்க. அதுக்கப்புறம் ஹாலில் ஒரு ஏழு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை அறைக்கு வந்து varahi அம்மனுக்கு ஐந்து முக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே சிலை வச்சுருக்கிறவங்க அம்பாளுக்கு வந்து ஐந்து வித அபிஷேகங்கள் செஞ்சு காலையிலே நீங்கள் வந்து அந்த அபிஷேகத்தை வந்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சது ஐந்து வித அபிஷேகம் செய்ய முடியலன்னா வெறும் தண்ணியில் மட்டும் நீங்கள் வந்து மஞ்சள் கலந்து அபிஷேகம் பண்ணால் கூட போதும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த பூஜையெல்லாம் வந்து நீங்கள் வந்து காலை நேரத்திலோ அல்லது மாலை நேரத்திலோ அல்லது செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால varahi அம்மனுக்கு மிகவும் உகந்த நேரமான ராகு காலம் மூணு டு நாலரை இருக்குது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. அந்த நேரத்திலும் நீங்கள் வந்து இந்த பூஜையை செய்யலாம். மிகவும் சக்தி வாய்ந்த நேரம் அந்த நேரம். சுக்கிர ஓரையும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மூணு டு நாலரை நேரத்தில் இருக்கிறதால அதாவது பணப்பிரச்சனைகள் தீர்வதற்கும் இந்த பூஜை மிகவும் உகந்ததாக இருக்கும். அதுக்கப்புறம் திருமணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க varahi அம்மன் ஆலயத்திற்கு போனீங்க அப்படின்னா விரலி மஞ்சள் மாலையை எண்ணிக்கையில் இருபத்தி ஒன்று அல்லது ஐம்பத்தி ஒன்று அல்லது நூற்றி ஒன்று அந்த எண்ணிக்கையில் நீங்கள் வந்து மாலையாக கட்டி அம்மனுக்கு கொடுத்துருங்க. அதே மாதிரி பணவசியம் ஏற்படணும், பணத்தடை இருக்க இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிராம்பு இல்லைன்னா ஏலக்காயை வந்து மாலையாக கட்டி theipiraipanchami அன்னைக்கு varahi அம்மனுக்கு நீங்கள் வந்து கொடுத்து பாருங்கள். உங்களுடைய பணப்பிரச்சனைகள் எல்லாமே தீந்துரும். நீங்கள் பூக்களால் அர்ச்சனை பண்ணும்போது ஓம் ஷாமலாய வித்மஹே ஹலஹஸ்ஸாய தீமஹி தன்னோ varahi பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை முப்பத்தி மூணு தடவை சொல்லி நீங்கள் துளசி பூக்களாலையும் வில்வ இலைகளாலையும் துளசி இலைகளாலையும் மற்றும் இந்த அரளி பூக்களாலையும் நீங்கள் வந்து அர்ச்சனை செஞ்சு நீங்கள் வந்து பூஜையை முடிச்சுக்கோங்க. எங்களுக்கு இந்த ஸ்லோகம்லாம் சொல்ல தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஓம் varahi தாயே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள் அல்லது ஐம்பத்தி ஒரு தடவை சொல்லி நீங்கள் வந்து உங்கள் பூஜையை முடிச்சுக்கலாம். நெய்வேத்தியமாக மாதுளம் பழம் தேனில் கலந்து வைக்கலாம் அல்லது மொச்சை பருப்பு, வெள்ளை மொச்சை பருப்பை வேக வச்சு அதோட தேன் கலந்தோ அல்லது நெய் கலந்தோ நீங்கள் வச்சு நெய்வேத்தியமாக வச்சுருங்க. இவ்வளவுதான் இந்த கார்த்திகை மாத theipiraipanchami வழிபாடு. நீங்கள் இந்த மாதிரி பஞ்சமி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு அஞ்சு தேய்பிறை பஞ்சமிக்குள்ளே ஒரு முடிவுக்கு வந்துடும். உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு தீர்வு வந்துவிடும். வேறு ஏதாவது வழக்கு வியாஜம் இருந்தால் அதுவும் சரியாகிவிடும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பதிவை பார்த்துட்டு இந்த பூஜையை செஞ்சு பார்ப்பீங்கன்ற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவில் பார்த்த இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.